Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசை பற்றி ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ போய் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது, சரிங்களா? ஸோ அதில் வந்து என்ன பார்த்துருப்போம்னா, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் பற்றி பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாடாளுமன்றம் பற்றி பார்க்க போகிறோம். இந்திய நாடாளுமன்றம்னா என்ன, ஸோ அதுக்கு கீழே என்னென்ன இருக்குது, அதுக்கு கீழே என்னென்ன அவை இருக்குது, உச்சநீதிமன்றம்னா என்ன, ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? இந்திய நாடாளுமன்றம்னா என்ன? நடுவண் அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக நாடாளுமன்றம் திகழ்கிறது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னது? மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக எது திகழ்கிறதுனா இந்த நாடாளுமன்றம் தான் திகழ்கிறது, சரிங்களா? ஸோ இந்திய நாடாளுமன்றம் பார்த்திங்கன்னா 3 அவைகளை கொண்டது, சரிங்களா? என்னென்ன? குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா, லோக்சபா. ஸோ ராஜ்யசபான்றது என்னது? மாநிலங்களவை. லோக்சபான்றது என்னது? மக்களவை, சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நாடாளுமன்றமானது மாநிலங்களவை என்னும் மேலவையையும் மக்களவை என்னும் கீழவையையும் கொண்டுள்ளதால் இது என்னது? ஈரவை சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தை என்னன்னு சொல்லலாம்? ஈரவை சட்டமன்றம்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து ராஜ்யசபா, லோக்சபா ரெண்டு இருக்குது. ஸோ ராஜ்யசபான்றது என்னது? மாநிலங்களவை. லோக்சபான்றது என்னது? மக்களவை, சரிங்களா? ராஜ்யசபாவை மேலவைன்னு சொல்லுவோம், லோக்சபா வந்து கீழவைன்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, மாநிலங்களவையை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? என்னது? மாநிலங்களவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மாநிலங்களவைனா என்ன? ராஜ்யசபா என்று அழைக்கப்படும் மாநிலங்களவை 250 உறுப்பினர்களை கொண்டது, சரிங்களா? மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள்? 250 உறுப்பினர்கள். அதில் 238 உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் மறைமுகமாக மாநிலங்களவையில் பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக தான் தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? ஸோ கேட்கலாம், மாநிலங்களவையோட தேர்தல் எப்படிப்பட்டது? மறைமுக தேர்தல், சரிங்களா? ஸோ இதில் இலக்கியம், அறிவியல், பண்பாடு, கலை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் என்னது சிறந்த அறிவு அல்லது செயல்முறை அனுபவம் கொண்ட 12 உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்கிறார். எனது மொத்தம் 250 உறுப்பினர்கள். அதில் வந்து 238 உறுப்பினர்கள் வந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மீதி 12 உறுப்பினர்களை டைரக்டாகவே யார்? குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுப்பார், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்னு பார்க்கலாமா? இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். என்னது? இந்திய குடிமகனாக ஃபஸ்ட்டு இருத்தல் வேண்டும். எந்த பதவிக்குமே அவர் முதல்ல ஒரு இந்தியனாக இருந்தால் மட்டும்தான் அந்த பதவியில் வந்து அவர் வந்து நிற்க முடியும், சாரி அந்த தேர்தலில் வந்து அவர் வந்து நிற்க முடியும், சரிங்களா? ஸோ எல்லா தேர்தல்லையுமே நிற்கிறதுக்கு மொதல் தகுதி இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 30 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். எதுக்கு? மாநிலங்களவை தேர்தலில் நிற்கிறதுக்கு. குடியரசுத் தலைவருக்கு எத்தனை பார்த்தோம்? 35 வயது பார்த்தோம். துணை குடியரசுத் தலைவருக்கும் 35 வயசு பார்த்தோம். ஸோ மாநிலங்களவை தேர்தலில் நிற்கிறதுக்கு 30 வயசு இருந்தால் போதும், சரிங்களா? அரசாங்கத்தில் ஊதியம் பெறும் பதவியில் வந்து இவர் இருக்கக்கூடாது, சரிங்களா? கவர்மெண்ட் ஜாப் பார்க்கக்கூடாது, சரிங்களா? மனநிலை சரியில்லாதவராகவோ அல்லது பெற்ற கடனை திருப்பித் தர முடியாதவராகவோ இருக்கக்கூடாது, சரிங்களா? கடை வாங்கியவராக இருக்கவே கூடாது. மக்களவையிலோ அல்லது எந்த ஒரு சட்டமன்றத்திலோ இவர் வந்து உறுப்பினராக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் பதவி இருக்கும் இதில் வந்து அந்த பதவியில் வந்து அவர் இருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து பாருங்கள், மாநிலங்களவையின் பதவி காலம். ஸோ எத்தனை ஆண்டுகள்? மாநிலங்களவை ஒரு நிரந்தர அவையாகும். என்னது? மாநிலங்களவை ரொம்ப முக்கியம், ஒரு நிரந்தர அவையாகும். அதனை கலைக்கவே முடியாது. மாநிலங்களவை ஒரு நிரந்தர அவை, அதை வந்து கலைக்க முடியாது. மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை? 6 ஆண்டுகள், சரிங்களா? ஸோ அதே இது மக்களவையில் பார்த்தீங்கன்னா அதை வந்து கலைக்கலாம். குடியரசுத் தலைவர் நினச்சா அதை கலைக்க முடியும். ஆனால் மாநிலங்களவையை குடியரசுத் தலைவரால் கூட கலைக்க முடியாது. ஸோ ஆண்டுகள் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள். ஸோ அடுத்து பாருங்கள், அதன் உறுப்பினர்களில் 3ல் 1 பகுதியினர் ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு பிறகு, ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் எம்எல்ஏஸ், அதாவது எனது ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், சரிங்களா? எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம். ஸோ இந்த லைன் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ பாருங்கள், இந்த தேர்தல் முறை மறைமுக தேர்தல்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னது? மாநிலங்களவையில் நடக்கிறதுக்கு பேர் மறைமுக தேர்தல். ஸோ இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. என்னது? மாநிலங்களவையில் உள்ள உறுப்பினர்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க. ஸோ அங்கே இருக்க வாக்காளர்கள் அங்கே அந்த சட்டமன்றத்திலேயே இருக்க உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ பாருங்கள், நிதி மசோதா. நிதி மசோதானா என்ன? நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு வந்து அதிகாரம் கிடையாது, சரிங்களா? எனது நிதி மசோதாவை வந்து திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மக்களவையில் மட்டும்தான் நிதி மசோதாவை வந்து அறிமுகப்படுத்த முடியும். என்னது? நிதி மசோதாவை மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? ஸோ இம்மசோதா பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். என்னது? மாநிலங்களவையில் வந்து ஒப்புதல் பெறணும். ஆனால் அது வந்து எங்கே வந்து அறிமுகப்படுத்த முடியும்? மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், சரிங்களா? மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் அது வந்து தானாகவே சட்டம் ஆகிரும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? யாரோட மாநிலங்களவையில் ஒப்புதல் அளித்தா அப்போ சும்மா பேருக்கு, சரிங்களா? மாநிலங்களவை ஒப்புதல் அளிக்கலைனாலும் அந்த நிதி வந்து சட்டம் ஆயிரும், சரிங்களா? மாநிலங்களவையின் சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிகளை மக்களவை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எந்த முன்மொழிகளையும் மக்களவை வந்து நிராகரிக்கலாம், சரிங்களா? என்னது? எந்த முன்மொழிகளையுமே மக்களவையில் உள்ள உறுப்பினர்கள் நிராகரிக்கலாம், சரிங்களா? மக்களவையில் யார் இருப்பா? முதலமைச்சர் ப்ளஸ் அமைச்சர்கள் இருப்பாங்க, சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ என்னது மாநிலங்களவையை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா மக்களவையை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ மக்களவைனா என்னது? மக்களவையானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்தின் புகழ்மிக்க அவையாகும். மக்களவையில் இருக்க உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுப்பா? மக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? ஸோ மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் 552. அவற்றில் 530 பேர் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் 13 பேர் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து 2 உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா யாருன்னா குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். தற்சமயம் மக்களவையில் பார்த்தீங்கன்னா 545 உறுப்பினர்கள் மட்டும்தான் இப்போக்கி இருக்காங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்னு பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே இந்திய குடிமகனாக இருக்கணும், சரிங்களா? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயசு, சரிங்களா? குடியரசுத் தலைவருக்கு எத்தனை? 35, துணை குடியரசுத் தலைவருக்கு 35, மாநிலங்களவையில் இருக்கிறதுக்கு அவருக்கு எவ்வளோ? 30, சரிங்களா? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மக்களவையில் 25 வயசு இருந்தால் போதும், ஒருத்தர் மக்களவையில் போட்டியிடலாம், மக்களவை தேர்தலில் போட்டியிடலாம், சரிங்களா? ஸோ அவரது பெயர் நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்க வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? நடுவண் அரசு மாநில அரசு அலுவலகங்களில் ஊதியம் பெறும் வகையில் வந்து இருக்கக்கூடாது, சரிங்களா? மனநிலை சரியில்லாதவரோடு அல்லது பெற்ற கடனை வாங்கிய கடனை திருப்பி தர இயலாதவராகவோ இருத்தல் கூடாது, சரிங்களா? ஸோ அவரோட பதவிக்காலம் எவ்வளோன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்களவை வந்து தன்னுடைய முதல் கூட்டத்திலிருந்து 5 ஆண்டுகள் செயல்படும், சரிங்களா? காலம் முடிவதற்கு முன்னரே பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் வந்து அந்த ஆட்சியை வந்து கலைக்கலாம், சரிங்களா? ஸோ அதோட ஆண்டுகள் எவ்வளோ? 5 ஆண்டுகள் தான், சரிங்களா? மக்களவையோட ஆட்சி செய்யும் ஆண்டுகள் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும், சரிங்களா? எல்லாமே அப்படி தான், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரீ எலெக்ஷன் வரும். ஸோ நம்ம மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா கலைக்க முடியாது. ஆனால் மக்களவையில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரும் பிரதமரும் நினச்சா பிரதமரோட ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் வந்து அதை வந்து மக்களவையை வந்து கலைக்கலாம், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் நெருக்கடி நிலை சட்டத்தின் படி மக்களவை நம்பிக்கை வாக்கெடுப்பில் எந்த ஒரு கட்சிக்கோ அல்லது கூட்டணிக்கோ பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் குடியரசுத் தலைவர் வந்து மக்களவையை வந்து கலைக்கலாம், சரிங்களா? ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மக்களவை தேர்தல் எப்படி நடக்கும்னு. ஸோ மக்கள் தொகையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக மக்களவை உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, சரிங்களா? ஓட்டு போட்டு நேரடியாகவே மக்கள் வந்து ஓட்டு போட்டு மக்களவையில் உள்ள உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ மக்களவை தேர்தலுக்கான ஏற்பாடுகள், மேற்பார்வையிடுதல், நடத்துதல் ஆகிய பணிகளை வந்து யார் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான் செய்யும், சரிங்களா? ஸோ மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வயது வந்தோர் வாக்குரிமை பின்பற்றப்படுகிறது. ஸோ என்னது? வயது வந்தோர் வாக்குரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் வயது வந்தோர் வாக்குரிமை பின்பற்றப்படுகிறது. ஸோ வாக்காளர்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசு கண்டிப்பாக நிரம்பி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க ஓட்டு போட்டு மக்களவையில் உள்ள உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க 18 வயசு ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? ஸோ உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமை 18 வயசுன்றது ரொம்ப முக்கியம். ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு வேணும். அடுத்து மக்களவையின் செயல்பாடுகள். ஸோ மக்களவையின் செயல்பாடுகள் என்னென்னு பார்க்கலாமா? அனைத்து மசோதாக்களையும் மக்களவையில் அறிமுகப்படுத்தவும் நிறைவேற்றவும் முடியும். ஸோ என்னது நிதி மசோதா உள்பட என்னது எல்லா மசோதாவையுமே மக்களவையில் அறிமுகப்படுத்தவும் முடியும், நிறைவேற்றவும் முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போன்றோரின் பதவி நீக்க விவகாரங்களில் பங்கேற்க மாநிலங்களவையைப் போலவே மக்களவைக்கும் அதிகாரம் உள்ளது. சரிங்களா? அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்திற்கான எந்த ஒரு மசோதாவை நிறைவேற்றுவதிலும் மாநிலங்களவையைப் போலவே மக்களவைக்கும் சமமான அதிகாரம் இருக்குது. சரிங்களா? ஸோ மக்களவை உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் யார் பெற்றிருக்கா? இந்த மக்களவை உறுப்பினர்களுக்கும் இருக்குது. சரிங்களா? நம்பிக்கையில்லா தீர்மானம் லோக்சபாவில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். எனது நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. எனது நம்பிக்கையில்லா தீர்மானம் லோக்சபையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாநிலங்களவையிலிருந்து 18 உறுப்பினர்கள், மக்களவையிலிருந்து 39 உறுப்பினர்கள் எங்கே தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், சபாநாயகர். ஸோ மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர். ஸோ மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் யார்? சபாநாயகர். ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவர் மக்களவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். என்னது? மக்களவை உறுப்பினர்களால். மக்களவை உறுப்பினர்களால் யார்? நம்ம ஓட்டு போட்டு சில உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுத்து வச்சுருப்போம்ல, ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். ஸோ அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் சபாநாயகரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நாடாளுமன்ற மக்களாட்சியில் சபாநாயகரின் பதவி வந்து ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. அதாவது மக்களவை கலைக்கப்பட்டாலும் புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கும் வரை அவர் வந்து பதவியில் வந்து நீடிக்கலாம். சரிங்களா? நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு வந்து தலைமை வகிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர் தான். யார்? சபாநாயகர். சரிங்களா? ஸோ என்னது நாடாளுமன்ற இரு அவைகளின், இரு அவைகள்னா என்னது? மேலவை கீழவை. சரிங்களா? ஸோ இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர். சரிங்களா? அவர் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர் தான். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியம். அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ். சரிங்களா? என்னது? மசோதாவை நிதி மசோதாவா சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர். சபாநாயகரோட பதவி காலம் பார்த்தீங்கன்னா சபாநாயகரோட பதவி காலியாக இருக்கும் போதோ அல்லது வருகை புரியாத போதோ துணை சபாநாயகர் மக்களவைக்கு தலைமை வகிப்பார். சரிங்களா? சபாநாயகர்லேயும் துணை சபாநாயகர்னு ஒருத்தர் இருக்கார். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர், அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்போ நடக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பட்ஜெட் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் மே வரை. ரொம்ப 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 முக்கியம். என்னது? பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி முதல் மே வரை. மழை பருவகால கூட்டத்தொடர் பாருங்கள், ஜூலை முதல் செப்டம்பர் வரை. குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டு டிசம்பர். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் என்னென்னு பாருங்கள். ஸோ நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள். இந்திய நாடாளுமன்றம் பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றுதல், நிர்வாகத்தினை மேற்பார்வையிடுதல், வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றுதல், ஸோ பொதுமக்கள் குறைகளை போக்குதல், மேலும் வளர்ச்சி திட்டங்கள், சர்வதேச உறவுகள், உள்நாட்டு கொள்கைகள் போன்றவர்களை விவாதித்தல் என பல பணிகளை செய்கிறது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மீதான அரசியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவும், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஆகியோரை அரசியலமைப்பு சட்ட விதிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யவும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஸோ இந்த பாயிண்ட் வந்து முக்கியம். ஸோ இந்த பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த லைன் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். சரிங்களா? மாநிலங்களவையின் எல்லைகளை மாற்றி அமைத்திட நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அதோட எல்லைகளை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அல்லது குறைச்சிக்கலாம். சரிங்களா? அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குது? நாடாளுமன்றத்திற்கு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர். சரிங்களா? ஸோ என்னது தலைமை வழக்குரைஞர்னா என்னது? கோர்ட்லலாம் வாதாடுவாங்கள்ல வக்கீல். ஸோ அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 76இன் படி தலைமை வழக்குரைஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது. என்ன ஆர்டிக்கல்? 76. சரிங்களா? இவர் நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி ஆவார். நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி யார்? வழக்குரைஞர். ஸோ இவர் குடியரசுத் தலைவரால் வந்து நியமனம் செய்யப்படுகிறார். ஸோ வழக்குரைஞரை யார் நியமனம் செய்கிறார்? குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறார். சரிங்களா? உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையான தகுதிகளை இவரும் கொண்டிருக்க வேண்டும். சரிங்களா? எந்த நேரத்திலும் குடியரசுத் தலைவரால் அவர் பதவியிலிருந்து அகற்றப்படலாம் அல்லது அவர் குடியரசுத் தலைவருக்கு பதவி விலகல் கடிதத்தை அளித்து விலகலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பாயிண்டை நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, இவர் குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குகிறார். இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை இவருக்கு உண்டு. நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல்முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் இவருக்கு உரிமை உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாடாளுமன்றத்தின் இரு அவையின் கூட்டத்திலோ அல்லது எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமையின்றி உறுப்பினராக இவர் வந்து இடம்பெறலாம். சரிங்களா? என்னது? உறுப்பினராக வந்து இவர் வந்து இடம்பெறலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பாருங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் சட்ட விலகளிப்புகளையும் இவரும் பெறுகிறார்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே சேம் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நீதித்துறை. ஸோ நீதித்துறை பாருங்கள், நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் எது? இந்த நீதித்துறை தான். சரிங்களா? குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் நீதித்துறை வந்து முக்கிய பங்காற்றுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், உச்ச நீதிமன்றம். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உச்சநீதிமன்றம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நடுவண் மாநில அரசுகளின் சட்டமன்ற நிர்வாக பிரிவுகளிலிருந்து நீதித்துறை தன்னாட்சி பெற்று விளங்குகிறது. ஒருங்கிணைந்த நீதித்துறை என்பது நாடு முழுவதும் நீதித்துறையானது ஒற்றை அதிகார படிநிலையை கொண்டுள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் பார்த்தீங்கன்னா இந்த நீதித்துறை பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது. சரிங்களா? ஸோ உங்கள் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? ஸோ புது டெல்லியில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள இந்திய உச்ச நீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் வந்து துவங்கப்பட்டது. ஸோ புதுடில்லியில் இருக்க இந்திய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? 1950 ஜனவரி 28. ஸோ இது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது 1950ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பின் தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட 8 நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் கொண்டிருந்தது. ஸோ எந்த 1950இல் எத்தனை நீதிபதிகள்? 8 நீதிபதிகளை கொண்ட உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தலைமை நீதிபதி, 8 நீதிபதி. சரிங்களா? தலைமை நீதிபதி ஒருத்தர், மீதி 8 நீதிபதி இருந்தாங்க. சரிங்களா? மொத்தம் 9 நீதிபதி. தற்சமயம் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி 34 நீதிபதிகளை கொண்டது. சரிங்களா? முன்னாடி 8 தான் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா 34 இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து நீதிபதிகளோட நியமனம் பாருங்கள். ஸோ இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். சரிங்களா? யார் நியமிக்கிறாரு? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். சரிங்களா? ஸோ மற்ற நீதிபதிகளை தலைமை நீதிபதி தலைவராக கொண்ட மூத்த நீதிபதிகள் குழுவின் ஆலோசனையுடன் குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கான தகுதிகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது அவர் வந்து இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், 5 ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிஞ்சிருக்கணும். சரிங்களா? என்னது? உயர் நீதிமன்ற நீதிபதியாக அவர் பணிபுரிந்திருக்கணும். 10 ஆண்டுகள் உயர் நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக செயலாற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒன்று 5 ஆண்டுகள் உயர் நீதிபதியாக பணியாற்றியிருக்கணும், இல்லை 10 ஆண்டுகள் வழக்குரைஞராக பணியாற்றியிருந்தால் மட்டும்தான் அவர் வந்து என்னதுன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஆக முடியும். சரிங்களா? குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராக வந்து இருக்கணும். தற்காலிக அடிப்படையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்க அரசியலமைப்பு சட்டம் வழிவகை செய்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட இதர நீதிபதிகள் 65 வயது வரை இருப்பார். சரிங்களா? அந்த வயது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. எத்தனைனா 65 வயது வரை. சரிங்களா? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா தங்கள் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாக குடியரசுத் தலைவரிடம் பதவி விலகல் கடிதத்தை அளித்து பதவி விலகலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லது பெருங்குற்றத்தின் மூலம் உண்டான கண்டன தீர்மானத்தின் மூலம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குதுன்னா நாடாளுமன்றத்துக்கு இருக்குது. சரிங்களா? உச்சநீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடில்லியில் இருக்குது. ஸோ எனினும் இந்திய குடியரசுத் தலைவரின் இசைவு பெற்று இந்திய தலைமை நீதிபதியின் முடிவின்படி வேறு எந்த மாநிலத்திலும் அல்லது எந்த ஒரு இடத்திலும் நீதிமன்ற அமைவு வந்து இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இதெல்லாம் உங்களால் வந்து வாசித்து விட்டுக்குங்க. சரிங்களா? அந்தளவுக்கு இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அடுத்து பாருங்கள், உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்களும் பணிகளும். ஸோ என்னது? தனக்கே உரிய நீதி வரையறை என்னன்னு பாருங்கள். உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகள் தனக்கே உரிய நீதி வரையறைக்கு உட்பட்டவை ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகள் தனக்கே உரிய நீதி வரையறைக்கு உட்பட்டவை. ஸோ அவைகள் என்னென்னு பார்க்கலாமா? இந்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்கள். சரிங்களா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்கள்லாம் அந்த நீதி வரையறைக்கு உட்பட்டவை. சரிங்களா? ஸோ அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எழும் சிக்கல்கள் ஆகியன உச்சநீதிமன்றத்தின் தனக்கேயுரிய நீதி வரையறைக்கு உட்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துகிற நீதி பேராணைகளை உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. ஸோ செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டு நீதி வரையறை. அதாவது உச்சநீதிமன்றமே நாட்டின் இறுதியான மேல்முறையீடு. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் எங்கேயும் நம்ம வந்து போக முடியாது. நமக்கு ஒரு நியாயம் வேணும்னா உச்சநீதிமன்றம் தான் இறுதியானது. சரிங்களா? நம்ம உயர்நீதிமன்றம் போனாலும் அங்கே நமக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கலன்னா நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உச்சநீதிமன்றத்தோட இது மட்டும்தான் என்னது இறுதியான முடிவு. சரிங்களா? உச்சநீதிமன்றத்தின் முடிவு மட்டுமே இறுதியான முடிவு. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மாநில உயர் நீதிமன்றங்கள் உரிமையியல், குற்றவியல், அரசியலமைப்பு வழக்குகள் மீதான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்குகளை உச்சநீதிமன்றம் வந்து விசாரிக்கின்றது. சரிங்களா? அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்க்க அரசியலமைப்பு சட்டப்படி மேலும் சட்ட விளக்கம் தேவை என உயர்நீதிமன்றம் சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அவன் வழக்குகளை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் முன் கொண்டு செல்ல முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆலோசனை நீதி வரையறை. ஸோ பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான உச்சநீதிமன்றத்தின் கருத்தினை பெற அரசியலமைப்பு சட்டம் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அதிகாரத்தை வந்து வழங்குது. சரிங்களா? இதர நீதி வரையறை பாருங்கள். உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலுள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்று நீதிமன்றத்தின் பொதுவான செயல்முறைகள், வழிமுறைகளை ஒழுங்குபடுத்தும் விதிகளை உருவாக்க உச்சநீதிமன்றத்திற்கு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்து என்னென்னா நீதி புனராய்வு. ஸோ என்னது, ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் தான். இதைத்தான் என்னதுன்னா நீதி புனராய்வுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரம், சரிங்களா? என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் உச்சநீதிமன்றத்திடம் உள்ளது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நீதி புனராய்வு அல்லது நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரம்னு சொல்லி சொல்லுவாங்க. பின்வரும் தனிப்பட்ட நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது. ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள், கருத்து வேற்றுமைகளை விலக்கி தெளிவுபடுத்துதல், அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல், மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் போன்றவைகளை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் உங்களால் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான், பாடம் வந்து இதோட முடிஞ்சுச்சு, சரிங்களா? என்னது பாடம் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியான பாடம், படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ புக் பேக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ புக் பேக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா புக் பேக் எடுத்து அப்படியே வைப்பாங்க, சரிங்களா? அதனால் புக் பேக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.